இந்த வீடியோ பார்க்குறவங்க உலக அளவில் எங்கே வேணாலும் இருக்கட்டும்ங்க, அவங்களுக்கு குழந்தை கிடைச்சா அதுதாங்க எனக்கு சக்ஸஸ். ஜிஎஸ்எஸ்க்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கணுன்ற அவசியமே கிடையாது. அஞ்சாயிரத்துலேருந்து ஏழாயிரம் சொன்னால் பரவாயில்ல, இது என்ன அஞ்சாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம்? உங்களை நான் எப்பவுமே பிரெயின் வாஷ் பண்ணல, அவேர்னஸ் கொடுக்குறேன். அப்போ நான் உங்களை பார்க்கும்போது என்ன பார்ப்பேன்னா, இவங்களுக்கு ஃபினான்ஷியலாக எத்தனை மாதம் பண்ண முடியும்? எனக்கு இங்கே எந்த ஒருத்தருக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு முன்னுரிமையோ தனிப்பட்ட ஒரு கவனமோ கிடையவே கிடையாது. நான் வேற்றுமையே பார்க்கல, நான் உங்களை தான் பார்க்குறேன். உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கணும். என்னை பொறுத்த மட்டும் ஒரு தம்பதிகளுக்கு மருத்துவர்கள் இறைவன், மருத்துவர்களுக்கு தம்பதிகள் இறைவன். வணக்கம். இப்போ ஐவிஎஃப் இக்ஸி முன் இதை தெரிந்து கொண்டு IUI வழியில் குழந்தை செல்வம் பெற மூன்றாவது பகுதிக்கு நம்ம நுழைஞ்சிருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ முதல் பகுதி IUI உடைய சக்சஸ், ரெண்டாவது பகுதி IUI உடைய வழிமுறைகள், மூணாவது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் தான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேனே, உங்களை புரிஞ்சுக்கிட்டதை தானே நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் நடந்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு கரெக்டான உங்கள் மைண்டை ரீட் பண்ணி உங்களுக்கு தேவையை வந்து நான் வந்து முன்னுரிமை கொடுக்கறதுனால தான் இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஐவிஎஃப் இக்ஸியோடைய வீடியோஸில் நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போது தேர்ட் பார்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா IUI காஸ்ட். ஒரு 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 ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு சக்ஸஸ் கொடுத்துட்டேன், அடுத்து ஸ்டெப்ஸு கொடுத்துட்டேன், இப்போ உங்களுக்கு காஸ்ட்டு கொடுத்துட்றேன். இதோட முடிஞ்சதுன்னு நினைக்காதீங்க, இன்னும் ஒம்பது பார்ட் இருக்குது, பன்னிரெண்டு பார்ட் இருக்குது, சும்மா இல்லை கிடையாதுங்க. காஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டா ஒண்டி கட் பத்தாது, காஸ்ட்டுன்றது வேஸ்ட்டு. அதோட முக்கியம் என்னன்னு தெரியுங்களா? சக்ஸஸ் தான் முக்கியம். அதனால தான் அது ஃபஸ்ட்டு, இது தேர்டு. நான் எல்லாமே யோசிச்சு தான் செய்கிறேன், உங்களுக்குங்கன்னு செய்யலை. எது தேவையோ அதை தான் நான் வழி ஒவ்வொரு கட்டமாக நான் செய்கிறேன். ஸோ இதோட நிறுத்திக்காதீங்க, மொத்தமாக ஒம்பது டாப்பிக்கை கேளுங்க, அப்போ இன்னும் உங்களுக்கு தெரியும், ஆஹா இவ்வளோ விஷயம் இருக்கே, இதெல்லாம் நான் மொத்தமாக கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிட்டு போய் நான் IUI பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக எனக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நீங்கள் என்கிட்ட சொல்லுவீங்க. ஏன்னா குழந்தையின்மைக்கு நிறைவான தீர்வு தான் நம்மளோட GSSSS Clinics. அதை நீங்கள் மனசில் ஆழமாக வச்சுக்கணும், சரிங்களா? என்னை பொறுத்த மட்டும் இந்த வீடியோ பார்க்குறவங்க உலக அளவில் எங்கே வேணாலும் இருக்கட்டும்ங்க, அவங்களுக்கு குழந்தை கிடைச்சா அதுதாங்க எனக்கு சக்ஸஸ். ஜிஎஸ்எஸ்க்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. அவங்க எங்கே இருந்தாலும் சக்ஸஸ் கிடைக்கணும். ஏன்னா என்னுடைய முன்னாடி என்னோட அனுபவம், எத்தனையோ பேர் வெளிநாட்டில் என்னை யாருன்னே என்கிட்ட வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க, உங்களோட ஸ்பீச்சை ஒண்டி கேட்டு எனக்கு சக்ஸஸ் கிடைச்சிச்சுன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க என்னுடைய சக்ஸஸே, அதான் என்னோட ரியல் ஹிட்டே நான் பார்ப்பேன். ஸோ அதனால் வந்து இப்போது நம்ம ஐயுஐயோடைய காஸ்ட்டை பற்றி போகிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த IUI காஸ்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா எதை வச்சு இருக்குன்னா ரொம்ப சிம்பிளிஃபைடாக இருக்கும். எனக்கு தெரியல அது வந்து உங்களுக்கு ஒரு நம்பக்கூடிய விஷயமா இருக்குமான்ட்டு.
இது நம்ம பேசுறது வந்து வேர்ல்டு வெளியில் பார்ப்பாங்க, நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய காஸ்ட்டை பற்றி நம்ம பேசுகிறோம். IUI காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒரு maximum fifteen thousand, minimum five thousand, maximum fifteen thousand. இப்போது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த ரேஞ்சு ரொம்ப வித்தியாசமாக இல்லை. அஞ்சாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம், அஞ்சாயிரத்துலேருந்து ஆறாயிரம், அஞ்சாயிரத்துலேருந்து ஏழாயிரம் சொன்னால் பரவாயில்ல. இது என்ன அஞ்சாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம்? அங்கே தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எனக்கு எதை ட்ரை பண்ணலாம், நான் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலான்றதை நீங்கள் சொல்லணும். இப்போ நம்ம செகண்ட் பார்ட்டில் என்ன சொன்னோம்? டேப்லெட்டு இன்ஜெக்ஷன் சொன்னோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் என்ன சொன்னோம்? டேப்லெட் எடுத்தால் ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிட்ட கிடைக்குது, டேப்லெட்டோட கொஞ்சம் இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிட்டால் டுவெண்ட்டி பர்சன்ட் கிடைக்குது, இன்ஜெக்ஷன் ஒண்டி எடுத்துக்கிட்டால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிடைக்குதுன்றோம். ஸோ இப்போ இந்த IUI காஸ்ட்டில் முழுக்க முழுக்க கஸ்டமைசேஷன். ஸோ இதில் வந்துங்க ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் எங்கேயுமே கிடையாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதுதான் கவுன்சிலிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வித்தியாசம். உங்களை புரிஞ்சுக்கணும். சி ஒரு தம்பதியர் என்கிட்ட வராங்கங்க, இப்போ IUI பண்ணிக்கிறாங்க. நாம் வந்து நல்லா அவங்கள வந்து பிரெயின் வாஷ் சொல்லிட்டு நினைக்காதீங்க. உங்களை நான் எப்பவுமே பிரெயின் வாஷ் பண்ணல, அவேர்னஸ் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் தான் டிசிஷன் எடுப்பீங்க, நான் டிசிஷன் எடுக்க மாட்டேன். ஆனால் நான் கொடுக்குற சொல்யூஷன் உங்களுக்கு ஹோல் ஹார்ட்டடாக அக்செப்டன்ஸாக இருக்கணும். அதுதான் என்னுடைய தாட். நான் வந்து உங்களை சார்ந்தவனாக இருக்கிறேன், உங்கள் நிலையில என்ன நான் பார்க்குறேன், அப்போ நான் கொடுக்குற தெளிவு, நான் கொடுக்குற வழி உங்களுக்கு ஏற்றக்கூடிய வழியாக இருக்கணும். ஸோ அப்போது நீங்கள் வரீங்க, ஒரு ஒரு மிடில் மிடில் இன்கமாக இருக்கீங்க. ஒரு சினரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒய்ஃபுக்கு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் இருக்குது, ஹஸ்பண்டுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்குது, மேரேஜ் ஆகி ஒரு டூ இயர்ஸ் ஆகிருக்கு, IUI ட்ரை பண்ணலான்னு வரீங்க. இப்போ நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறோம்? IUI சக்ஸஸை பேசிட்டோம். ஐயுஐயில் டேப்லெட் எடுத்தால், இன்ஜெக்ஷன் எடுத்தால், கம்பைன் பண்ணால் சக்ஸஸ் பேசணும். ஐயுஐயை கண்டினியூஸாக டூ சைக்கிள்ஸ் த்ரீ சைக்கிள்ஸ் பண்ணால் சக்ஸஸ் பேசிட்டோம். இது மூணுமே இதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ நான் உங்களை பார்க்கும்போது என்ன பார்ப்பேன்னா, இவங்களுக்கு ஃபினான்ஷியலாக எத்தனை மாதம் பண்ண முடியும், நம்பர் ஒன். ஏன்னா பத்தாயிரம் ரூபான்னு ஒரு மாதத்துக்கு மூணு மாதம் பண்ணால் முப்பதாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபான்னு சொன்னால் பதினஞ்சாயிரம் ரூபாய். ஈவன் அந்த ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கூட ஒருத்தருக்கு பெரிய விஷயமா இருக்கும். நம்ம அவங்களுடைய பொசிஷன்லேருந்து நம்ம பார்க்கணும், நம்பர் ஒன். நம்பர் டூ, இவங்களுக்கு எத்தனை சைக்கிள் கொடுக்கலாம். அடுத்து நான் என்ன பார்ப்பேன்னா, எவ்வளோ தூரம் இவங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஹெல்த்தியாக இருக்கிறாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஃபெலோப்பியன் டியூப் ரொம்ப நல்லா இருக்குது, அப்போது ரிசல்ட் நல்லா கிடைக்கும். கொஞ்சம் எஃபர்ட் போடுங்களேங்க, கொஞ்சம் கஷ்டப்படுங்க. நம்ம ஐவிஎஃப் போகாமல் இங்கேயே ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹார்மோன் இன்ஜெக்ஷனே போட்டு பண்ணலான்னு சொல்லுவேன்னா, ஒரு ரெண்டு சைக்கிள் பண்ணலான்னு சொல்லுவேன்னா, அதை தான் நான் பார்ப்பேன். சி இது என்னுடைய தாட்.
ஆனால் என்கிட்ட வரவங்க சுத்தமாகவே ரொம்ப லோவர் மிடில் கிளாஸாக இருக்கிறாங்க. அஞ்சாயிரம் ரூபாய் தான் ஒரு மாதத்துக்கு பண்ணாதான் மூணு மாதம் அவங்களால பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ட்ரை பண்ண முடியும்னா நான் அதை தான் ட்ரை பண்ணுவேன். இப்போ புரிஞ்சிட்டிங்களா அந்த டிஃப்ரென்ஸு? ஸோ இந்த IUI காஸ்ட்ன்றது எதை சான்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலுமாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேசல் ஸ்கேன் பண்ணால் ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா வாங்குறாங்க. ஒரு ஃபாலிகுலர் ட்ராஸ் ட்ராக்கிங் ஸ்கேன் பண்ணால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூணாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. ஒரு செமன் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களே அதுக்கு ஒரு மூணாயிரம் ரூபாயிலேருந்து அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. ஸோ இது இல்லாமல் அந்த மாதம் ஃபுல்லாக எடுக்க வேண்டிய டேப்லெட்ஸ், அந்த மாதம் ஸ்டிமுலேஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன், இதெல்லாம் சேர்த்து பார்க்கும் போது நமக்கு இந்த காஸ்ட் வருது. இதில் எங்கெங்கெல்லாம் நம்ம காஸ்ட்டை கட் பண்ணணுமோ கட் பண்ணலாம், கண்டினியூ பண்ணாலும் கண்டினியூ பண்ணலாம். இது எல்லாமே கஸ்டமைசேஷன். அதனால தான் நான் உங்களுக்கு இதை தெளிவு கொடுக்குறேன். உங்களுக்கு நான் ஃபைவ் தௌசண்ட்லேயும் பண்ண முடியும், ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேயும் பண்ண முடியும். ஆனால் ஒன்றே ஒன்று இதில் ஒன்று புரிஞ்சுக்குங்க, I don't have any partiality. எனக்கு இங்கே எந்த ஒருத்தருக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு முன்னுரிமையோ தனிப்பட்ட ஒரு கவனமோ கிடையவே கிடையாது. நான் வேற்றுமையே பார்க்கல, நான் உங்களை தான் பார்க்குறேன். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட சூழ்நிலையை பார்க்குறேன், தனிப்பட்ட ஒரு பொருளாதார நிலையை பார்க்குறேன். அவங்களுக்கு தனிப்பட்ட வழியில வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கு நான் என்ன செய்வோமோ அதை செய்வேன். அதுதான் என்னுடைய முக்கால். நான் அதுதான் என்னுடைய தொலைநோக்கு பார்வை. உங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு பண்ணீங்களே, எனக்கு நீங்கள் டேப்லெட் போட்டு பண்ணீங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து ரெண்டு வாட்டி செமன் இன்ஜெக்ட் பண்ணீங்களே, டபுள் இன்சமினேஷன் பண்ணீங்களே, எனக்கு ஒரு வாட்டி பண்ணீங்களே, இந்த வேற்றுமை வேண்டாம். அந்த மாதிரி ஒரு பாகுபாடும் வேண்டாம், ஒரு பிரிவினையும் வேண்டாம், ஒரு சந்தேக பார்வையும் வேண்டாம், ஒரு வித்தியாசமான கண்ணோட்டமும் வேண்டாம். முதல்லயே ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க, உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கணும். என்னை பொறுத்த மட்டும் ஒரு தம்பதிகளுக்கு மருத்துவர்கள் இறைவன், மருத்துவர்களுக்கு தம்பதிகள் இறைவன், அவ்வளோதான். இதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். நீங்கள் எங்ககிட்ட உங்கள் வாழ்க்கையை ஒப்படைச்சிருக்கிறீங்க. உங்களோட குழந்தை பேர், உங்களோட குழந்தை பேர் தான் உங்கள் குழந்தை செல்வம். அந்த உங்களோட வருங்காலத்தையே நீங்கள் எங்ககிட்ட ஒப்படைக்கும் போது நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ எத்திக்கலாக இருக்கணும், எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும், எவ்வளோ கன்சிடரேட்டாக இருக்கணும், எவ்வளோ சாஃப்ட் கார்னர்டாக இருக்கணும், எவ்வளோ ஃபேவரபுளாக இருக்கணும், எவ்வளோ ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கணும், எல்லாமே நாங்கள் பார்க்கணும். ஸோ அதனால் வந்து it's very clear. So I U I காஸ்ட்டுன்னு பொறுத்த மட்டும் நமக்கு minimum five maximum fifteen tablets எடுக்கலாம், ஹார்மோன்ஸ் எடுக்கலாம், டேப்லெட் வித் ஹார்மோன்ஸ் எடுக்கலாம். சிங்கிள் டைம் IUI இன்ஜெக்ட் பண்ணுவாங்க, ஒரு வாட்டி ஹஸ்பண்ட் ஸ்பெர்ம் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. சில பேர் டபுள் டைம் பண்ணுவாங்க. அதாவது அந்த ஃபாலிக்கல் இன்ஜெக்ஷன் ரப்சர் ஆகிறதுக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்து தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸில் ஒன்று கொடுப்பாங்க, இன்னொரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு செகண்ட் டைம் ஸ்பெர்ம் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க.
இது பேர் single insemination I U I, double insemination ஐயுஐன்னு சொல்லுவாங்க. சில லிட்ரேச்சரில் என்ன சொல்கிறாங்கன்னா மார்ஜினலாக கொஞ்சம் ரிசல்ட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு தான் சொல்கிறாங்க. பட் எல்லாமே வந்து at the end of the day it's customised. உங்களுக்கு டபுள் இன்செமினேஷன் பண்ணலாம், மூணு சைக்கிள் பண்ணலாம், அதுக்குண்டான ஃபினான்ஷியல் கம்ஃபர்ட் உங்ககிட்ட இருக்குன்னா, அஃபோர்டபிலிட்டி இருக்குன்னா let's try the best. காம்ப்ரமைஸ்ன்றதே கிடையாது. இந்த வார்த்தை என்னென்ன, எனக்கு எல்லா விதமான ஒரு பொருளாதார சூழ்நிலை இருக்குது, நான் இன்ஜெக்ஷனை போட்டுக்கிறேன், நான் மாத்திரையை போட்டுக்கிறேன், நான் ரெண்டு வாட்டி IUI பண்ணிக்கிறேன், மூணு வாட்டி மூணு மாதம் ட்ரை பண்ணுறதோட இப்படி கூட ஒரு மாதம் ட்ரை பண்ணுறேன், வெறும் மாத்திரை எடுக்கிறேன், உங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, அவங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணட்டும். இதில் வந்து இந்த வித்தியாசம், உங்களுக்கும் ரிசல்ட் கிடைக்கலாம், அவங்களுக்கு கிடைக்காமையும் போகலாம். ஸோ அதனால் வந்து எப்போவுமே நீங்கள் வந்து இன்னொருத்தரோட ஒப்பிட்டு பார்க்காதீங்க. ஏன்னா இது இன்னும் ஐவிஎஃப் போகும்போது இன்னும் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிதே அந்த இடத்துல நான் போய் பண்ணிக்கிறேன், இவங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிதே இவங்க கைராசி டாக்டர். அதை செய்யாம அதை பார்க்காம எனக்கு என்னுடைய மருத்துவர் எவ்வளோ அணுகுமுறையில் இருக்கிறாங்க, எவ்வளோ நெருக்கமாக இருக்கிறாங்க, எவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிறாங்க, எவ்வளோ அழகாக நம்மளோட ஒருங்கிணைந்து செயல்படுறாங்க, என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க, என் மனநிலையை புரிஞ்சுக்கிட்டாங்கன்றது தான் முக்கியங்க. ஸோ அதனால் என்னுடைய ஒவ்வொரு ஸ்பீச்சுமே ரொம்ப தெளிவுங்க. உங்கள் மனசை நான் வந்து நம்பிக்கையில் உருவாக்கிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த விதையை விதைச்சிட்டேன்னா நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குங்க. ஏன்னா நீங்கள் பாசிட்டிவாக போகிறீங்களே, உங்களுக்கு கரெக்டான கைடன்ஸ் கிடைக்கும், கரெக்டான இடத்துக்கு போவீங்க, கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, கரெக்டான ரிசல்ட் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ஹெல்த்தி பேபி கிடைக்கும். ஸோ அதனால தான் இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஒரு கல்ச்சர் பண்ணுறேன், ஒரு நர்ச்சர் பண்ணுறேன், உங்களுக்கு அறியாமையை நீக்கிட்டு தெளி தெளிவை உருவாக்குறேன். புரியுதுங்களா? ஸோ இப்போது IUI காஸ்ட்டு ஓரளவுக்கு விளக்கமாக சொல்லிட்டேன். உங்களுக்கு ஐவிஎஃப் இக்ஸிக்கு முன் இதை தெரிந்து IUI வழியில் குழந்தை செல்வம் பெற பெற வேண்டும்ன்றது என்னுடைய ஒரு மூன்றாவது பகுதி. நம்ம நிறைவு வந்துட்டோம். குழந்தையின்மைக்கு நிறைவான தீர்வு GSSSS. உங்களை நாலாவது பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.